மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்து உங்களுக்காக தரப்பட இருக்கின்ற பகுதி மகளிர்கே பகுதி. மகளிர்கே பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக முற்றுமுழுதாக பெண்களுக்கே பயனான ஒரு பகுதி என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பல கேள்விகளுக்கு விடை தருகின்ற முகமாக பல நோய்கள், அது மாத்திரமல்லாமல் ஒரு கர்ப்பிணி தாய்மார் வந்து என்னென்ன விடயங்கள் வந்து உட்கொள்ள வேண்டும், உணவாக இருக்கட்டும் அல்லது அவர்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை கொண்டு செல்ல வேண்டும் போன்ற பல விடயங்களை வந்து நாங்களும் பல காணொலிகள் வாயிலாக தந்து வருகின்றோம். அது மாத்திரமல்லாமல் பெண்களுக்கான சிறப்பான பல விடயங்களை தருவதாகவும் கூட இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளுக்குரிய மகளிர்கே பகுதியும் காத்திருக்கின்றது, பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், சிரேஷ்ட விரிவுரையாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். அதாவது கர்ப்பிணி தாய் தாய்மாரனுடைய உணவு வகைகளை பற்றி க கடந்த வாரத்தில் பார்த்தோம். இன்று வாரமும் இந்த வாரமும் அதன் தொடர்ச்சியை பற்றி பார்க்க உள்ளோம். அந்த கர்ப்பிணி தாய் வந்து நாங்கள் அதை சொன்னோம். அதாவது அதாவது ஜாப்பண்டம் எடுக்கும் நிகழ்வு. அடுத்ததாக சில இடங்கள்ல வந்து வளைகாப்பு அல்லது சீமந்தம் அப்படி நிறைய பெயர்களாக அழைக்கப்படும். அது என்னன்னு சொன்னா சீமந்தம்னு சொன்னா சீர்மந்தம், அதாவது ஒரு பெண் வீட்டுக்காரர் வந்து இப்படியான சாதங்கள், சாதம்னு சொன்னா எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து கூடுதலா பச்சரிசி தவிட்டரிசியில வந்து நவ வகையான சாதங்கள், புளிச்சாதம், தயிர் சாதம், நெய் சாதம், இப்படி பல வகையான தக்காளி சாதம், அப்படியான நவ வகையான சாதங்களையோ அல்லது பஞ்ச வகையான பஞ்ச ஐந்து வகையான சாதங்களை கொண்டு கணவனுடைய வீட்டிலிருந்து பெண் வீட்டுக்கு வந்து அழைக்கும் நிகழ்வு தான் வந்து என்னது எங்களுக்கு வந்து சீமந்தம். அந்த நேரங்கள்ல வளைகாப்பும் வேறு, அதாவது சீமந்தம் வேறையாக வந்து வளைகாப்பு வேறையாக நடத்துகின்ற நிகழ் நிகழ்வுகளும் இருக்கின்றது. அதுக்கு மருத்துவ ரீதியான பல விளக்கங்களும் இருக்கு. அதாவது வளைகாப்பு குழந்தையினுடைய கர்ப்பிணி தாயா இருக்கிற பெண் வந்து காப்புக்கள், அதாவது கண்ணாடி வளையல்கள் தான் போடுவார்கள். கண்ணாடி வளையல்களை போடும் பொழுது அதாவது ஏழு மாதத்துக்கு பிறகுதான் இதை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது குழந்தைக்கு ஏழு மாதத்துக்கு பிறகு வந்து கேட்டல், அதாவது காது கேட்கும் திறன் வந்து விருத்தி அடைந்துவிடும். எனவே கண்ணாடி வளையல்களை அவ வந்து வேலைகள் செய்யும் பொழுது குலுங்கி சத்தம் வரும் பொழுது அந்த குழந்தைக்கு தாயினுடைய வளைய சத்தம் வந்து காதுக்குள்ள வந்து போகக்கூடியதாக இருக்கும். அப்படி போகும் பொழுது அந்த அதாவது உள்ளுக்கு இருக்கிற குழந்தை வந்து சந்தோஷமாக உலாவி திரிகின்றது என்றது ஒரு மரபு ரீதியான விளக்கம். அது மட்டுமின்றி இந்த சீமந்தத்துல வந்து நான் முதலிலே சொன்ன மாதிரி அந்த புரோட்டீனாலான நிறைய பைத்தம்பணியாரம் அப்படியான பர அதாவது பலகாரங்களை எடுத்துக்கொண்டு கணவன் வீட்டுக்கு அழைத்து கணவன் வீட்டிலிருந்து பெண் வீட்டுக்கு அழைத்து செல்ற வழமை இருக்கு. இனி ஒவ்வொரு நாளும் காலையில என்ன உணவு, மதியம் என்ன உணவு, என்னென்ன சத்துள்ள உணவுகளை எடுக்க வேண்டும் என்று பார்ப்போம். அதாவது பால் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் புரோட்டீன், அது வந்து லிப்பிட் புரோட்டீன், கல்சியம் எல்லாமே இருக்கிறபடியா அது வந்து ஸ்டோரேஜும் கூட, அதாவது தாயினுடைய அதிலிருந்து அகத்துறிஞ்சப்பட்டு குழந்தையினுடைய ஈரல்ல வந்து த்ரீ மந்த்ஸுக்கு அப்படி சேகரிக்கிற சில சத்துக்கள் ஏ டி இ கே எல்லாம் உள்ளுக்கு இருக்கும். எனவே குழந்தை பிறந்து மூன்று மாதத்துக்கு பிறகும் அந்த ஈரல்லேருந்து அந்த சேமித்த ஸ்டோரேஜ் எடுத்துக்கொள்ளும். அப்ப காலை ஒரு கப் இரவு ஒரு கப் எடுப்பதன் மூலம் அந்த தாயினுடைய, அதாவது தாயின் மூலமாக உள்ளுக்கு போற வளர்ற குழந்தையின் போன்ஸ், டீத், வரப்போகிற டீத் இதுகள வந்து பலத்துக்கு வந்து கூடுதலான உதவியாக இருக்கும். இப்படி ஒரு கர்ப்பிணி தாய்க்கு இப்படி இந்த கல்சியம் மற்றது எல்லா விதமான சத்துக்களையும் குழந்தை உறிஞ்சுவதனால தாயினுடைய ஜாயின்ஸ், அதாவது இடுப்பு வளையங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். எனவே அந்த தாய்க்கும் உள்ள சப்ளிமெண்ட்ஸ் வந்து இந்த பாலை கொடுப்பதன் மூலம் எடுக்கப்படும். அத்துடன் மட்டுமின்றி அடுத்ததா என்னென்ன வகையான அந்த குழந்தைக்கு குழந்தைக்கும் தாய்க்கும் பிளட் வந்து நிறைய அளவுல போகணும். ஏன்னு சொன்னா ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு தாய்க்கும் பிள்ளைக்கும் முடிய ரெண்டு தேவையான குருதியும் தாயினுடைய ஓடிக்கொண்டே இருக்கிறபடியா தாய் நிறைய இரும்பு சத்துள்ள உணவுகளை எடுக்க வேண்டும். எங்கெங்க இரும்பு சத்து இருக்குன்னு சொன்னா தவசி முருங்கை, முருங்கை, வல்லாரை, பொன்னாங்காணி இப்படியான கீரைகளை எடுப்பதன் மூலம், அத்திப்பழம், மாதுளம்பழம், மற்றது வந்து கூடுதலாக அந்த மாங்கல் பழங்களை எடுக்கும் பொழுது இரும்பு சத்துள்ள பழங்களையோ இரும்பு சத்துள்ள கீரைகளை எடுக்கும் பொழுது விட்டமின் சி அதுவும் சேர்ந்து எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னா அப்பதான் ரெண்டும் அயன் அப்சர்ப்ஷனுக்கு விட்டமின் சியும் தேவை. அப்படியே விட்டமின் சி உள்ள உணவு பழங்கள், ஒரேஞ்ச் அப்படியான பழங்கள் அதையும் எடுக்க வேண்டும். அதாவது ஆரம்ப காலத்துல பப்பாசி பழம் கூடாது. ஏன்னு சொன்னா பப்பாசி பழம் தாய் எடுக்கும் பொழுது அது வந்து உண்மையில வந்து மலத்தை வந்து போக்கக்கூடியது. அப்ப மலம் வந்து அதாவது கருப்பைக்கு பின்னாலதான் எங்களுடைய ரெக்டம் அல்லது மலக்குடல் இருக்கு. இந்த மூமெண்ட்ஸ் கூடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா கருப்பையில் உள்ள மூமெண்ட்ஸையும் கூட்ட சில இடங்கள்ல பல இடங்கள்ல வந்து ஏர்லி ட்ரைமஸ்டர்ல இந்த பப்பாசி பழங்களை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா கருச்சிதைவு ஏற்பட்டுவிடும். ஆனால் ஆறு ஏழு மாதத்துக்கு பிறகு பப்பாசி பழம் எடுக்கலாம் என்ற ஒரு நிலைமையும் இருக்குது. ஏன்னு சொன்னா அதுல விட்டமின் சி நிறைய இருக்கு, நல்ல தேவையான அளவு புரோட்டீன் இருக்கு, டேஸ்ட் ஆயும் இருக்கும் என்றபடியா எடுக்கலாம் என்ற ஒரு வளமை இருக்குது. அப்ப இது வந்து பல வகைகள். அடுத்தது நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னா கர்ப்ப காலங்கள்ல வந்து மலச்சிக்கல், ஏன் உடம்புல வந்து கருப்பை நிறைய குழந்தையை தாங்கி இந்த மலக்குடலை அமர்த்தி விடும். எனவே கிரவிட் ஜூட்ரஸ் வந்து மலக்குடலை அமர்த்தப்படுறதால கன்ஸ்டிபேஷன், மலக்கட்டு வரும். இதனால வந்து நிறைய நார்ச்சத்துள்ள உணவுகளும் பிளென்டி ஆஃப் வாட்டர், ஒரு நாளைக்கு டூ த்ரீ லிட்டர்ஸ் நார்மல் ஆக்கள் எடுக்கணும்னா அதை விட கூடிய அளவு நீரை இவர்கள் எடுக்க வேண்டும். நன்கு தண்ணி கலக்கப்பட்ட மோர் எடுக்கலாம். இப்படி தண்ணி சத்துக்களை உடல்ல வந்து சேர்க்கிற மாதிரியான உணவுகளை அவர்கள் எடுக்க வேண்டும்.